கீரையை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நோய்கள் நம்மை நெருங்காது. எல்லாவித கீரையிலும் மருத்துவ குணங்கள் உள்ளது. நாம் தினமும் கீரை வகைகளை உணவில் சேர்த்தால் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கலாம் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். கீரைகளில் அதிகப்படியான இரும்பு சத்துக்கள் நிறைந்துள்ளது. இத்தகைய கீரை வகைகளில் ஒன்றுதான் மணத்தக்காளி கீரை. சமையலில் மணத்தக்காளி கீரையை பல வகைகளில் பயன்படுத்தலாம். அது சளியை நீக்குவதோடு இருமல், இரைப்பை முதலியவற்றிற்கும் குணம் தரும். வாயிலும் வயிற்றிலும் உண்டாகும் புண்களை ஆற்றும் தன்மையும் இதற்கு உண்டு. மணத்தக்காளி பழம் மற்றும் மணத்தக்காளி கீரைக்கு நமக்கு எந்த அளவுக்கு நன்மை செய்கிறதோ அதேபோல மணத்தக்காளி காய் விஷத்திற்கு சமம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காயை பச்சையாக அப்படியே சாப்பிடுவது இதய துடிப்பை அதிகரிக்குமாம். மேலும் வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்றவைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதா. இந்த மணத்தக்காளி காயை சாப்பிடுவதால் அதிகபட்சமாக நம்மை பக்கவாதம் மற்றும் கோமாவிற்கு அழைத்து செல்ல வாய்ப்புள்ளதா. மணத்தக்காளி கீரை மற்றும் காயை குழம்பு செய்து சாப்பிடுவது வழக்கம்தான். ஆனால் இந்த காய் மற்றும் கீரையை பச்சையாக சாப்பிடக்கூடாது என அறிவுறுத்தப்படுகிறது.